வாங்க பிரதர், இனிய காலை வணக்கம். தம்பி தியாகராஜன் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? வாங்க, welcome welcome welcome. Raghavan brother காலை வணக்கம் சொல்றாங்க. வாங்க பிரதர், இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? சொல்லுங்க. டிஃபன் சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. இதயம் தம்பி இருபத்தி ஒன்னாவது லைக் டன் சொல்றாங்க. Thank you தம்பி, thank you. மிக்க மகிழ்ச்சி. ராதாகிருஷ்ணன் அப்பா அப்துல் கலாம் திருவனந்தபுரத்தில் தான் வேலை பார்த்தார் அப்படிங்கிறாங்க. அப்படிங்களாப்பா? மிக்க மகிழ்ச்சிங்கப்பா. அவர் பேரை கேட்டாலே எனக்கு ரொம்ப பிடிக்குங்கப்பா. அப்துல் கலாம் அப்படின்ற அந்த பேரை கேட்டாவே எனக்கு அவ்வளோ ஒரு பிடிக்குங்கப்பா. Mariappan brother bye bye, next live அப்படின்னு சொல்றாங்க. Okay Mariappan brother, okay, thank you. மிக்க மகிழ்ச்சி. நம்ம லைவுக்கு வந்து இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் brother. Thank you thank you. வாங்க வாங்க, அடுத்த லைவில் பேசலாம் வாங்க. நேசமணி அப்பா சொல்றாங்க, ராதாகிருஷ்ணன் சகோ நான் இப்போ மகேந் மகேந்திரகிரி இஸ்ரோலாதன் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அப்பா அப்படின்னா என்னங்கப்பா பெயிண்ட் பேராங்கப்பா? மகேந்திரகிரி இஸ்ரோ, இஸ்ரோன்றது ஊர் தானே இஸ்ரோ. ஆமா, அங்க பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்களா? ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. ஓகே ஓகே தமிழ் உறவே, ஜூலை டென் வீட்டுக்கு வரேன் அப்படிங்களா? Okay okay brother, super super super. வாங்க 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 வாங்க, welcome. வந்தீங்கன்னா வாங்க, வீட்டுக்கு வாங்க ஃபேமிலியோட. மகளே பாய் சொல்றாங்க. ஆமாங்கப்பா, நானும் கிளம்புறேங்கப்பா, டைம் ஆயிடுச்சுங்கப்பா, டைம் ஆயிடுச்சுங்கப்பா. முருகேசன் பிரதர் கமெண்ட் வரலையா வரலையான்னு கேட்டேன். நீங்க யோகா பண்ணுங்க. கமெண்ட் வரலையா கேட்டேன். நல்லா நல்லா யோகா பண்ணுங்க அப்படின்றாங்க. ஓகே பிரதர், ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. யோகா பண்ணுனேன் பிரதர், பண்ணுனேன், கொஞ்சம் பண்ணுனேன், கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணுனேன். பண்ணுனா அது ரொம்ப எனக்கு பே பேக் பெயின் வர மாதிரி தெரிஞ்சுச்சா, அதனால கொஞ்ச நாள் விட்டுட்டேன் நான். அது பண்றதே இல்லை. ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. பே ஆல்ரெடி பேக் பெயின் இருக்கு, இதுல வேற எக்ஸசைஸ் பண்ணி ரொம்ப வலி வர மாதிரி இருந்துச்சு. போய் தொலை அப்படின்னு விட்டுட்டேங்க பிரதர். பண்ண பண்றேங்க பிரதர், பண்றேன். நேசமணி பெர்மனன்ட் ஜாப் எந்த வேலையாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்றாங்க நம்ம ராதாகிருஷ்ணன் அப்பா. நேசமணி அப்பா ராதா ராதாகிருஷ்ணன் சகோ கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்றாங்க நேசமணி அப்பா. ராதாகிருஷ்ணன் அப்பா மகேந்திரகிரி எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ராதாகிருஷ்ணன் அப்பா ஓகே பாய் ஆல் சொல்றாங்க. ஆமாங்கப்பா, கொஞ்சம் எல்லாருமே பாய் சொல்லுங்க. முருகேசன் பிரதர் பாய் சொல்லுங்க. நேசமணி அப்பா பாய் சொல்லுங்க. ஐயோ நீங்க ஃபோ ஃபோனே பண்ணல, வீட்டுக்கு எப்படி கூப்பிட போறீங்க? கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா கண்டிப்பா. நாங்களும் ஃபோனும் பண்ணுவோம், நாங்களும் வீட்டுக்கும் கூப்பிடுவோம்ல, கண்டிப்பா. இளங்கோ பிரதர் பாய் சொல்றாங்க. Ilango brother thank you thank you. இவ்வளவு நேரம் லைவ்ல தான் இருந்தீங்களா? வேலையில இருக்கீங்களா? வேலைக்கு போயிருப்பீங்களே நேரம். Okay brother, okay, bye bye bye. Nesamani அப்பா பாய் சொல்றாங்க. பாய்ங்கப்பா பாய்ங்கப்பா. எல்லாருமே பாய் சொல்லிருங்க. இருபது பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பாய் சொல்லிருங்க.
முருகேசன் பிரதர் கண்டிப்பா நான் வீட்டுக்கு கூப்பிடுவேன் பிரதர். ஆமா நீங்க வாங்க, கண்டிப்பா கூப்பிடுவேன் வீட்டுக்கு நானு. <laughs> Okay brother, okay. Radhakrishnan அப்பா பாய் சொல்றாங்க. இளங்கோ பிரதர் பஸ்ல வந்துட்டு இருந்தேன் சகோ அப்படின்றாங்க. ஓகேங்க பிரதர், ஓகே சூப்பர். அப்ப அப்ப வேலைக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கீங்க. நான் இப்பதான் வீட்டு வேலை செய்ய போறேன். <laughs> ஓகே ஓகே, எல்லாத்துக்குமே ஒரு பாய்.
உட்காந்துட்டு இருந்துட்டு அஞ்சு கிலோ அரிசி, அப்புறம் என்னென்னமோ சாமான் இதெல்லாம் வச்சுட்டு உட்காந்துருந்தேன். அது சாப்பிட்டு போகணும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டா
நடராஜ் நெல்லைச்சாமி ஹாய் அக்கா குட் மார்னிங் சொல்றாங்க. வாங்க பிரதர், இனிய காலை வணக்கம்.
கேட்குறாங்க.
நடராஜன் பிரதர், நடராஜ் பிரதர் லைவை கரெக்டா கட் பண்றதுக்கு மேல கையை வச்சேன் குட் மார்னிங் போடவுமே வந்துட்டேன் திருப்பி. வாங்க welcome brother, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? டிஃபன் சாப்பிட்டாச்சா? சொல்லுங்க. இளங்கோ பிரதர் அப்ப எங்களை எல்லாம் கூப்பிட மாட்டீங்களா? வாங்க பிரதர், கண்டிப்பா வாங்க வாங்க. நீங்க வந்து கடல் கடந்து இருக்கீங்க, வரையில சொல்லுங்க, கண்டிப்பா உங்களையும் கூப்பிடுறேன். கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே தமிழ் உறவே, நான் உங்க எல்லாருக்கும் ஆப்பிள் ஆப்பிள் பேக்கிங் பண்றேன்.
அவ அன்னைக்கு வந்து என்ன சொன்னா,
ஆப்பிள் பேக்கிங் பண்றேன் அப்படின்றீங்களா? Okay okay brother, okay super. Nataraj பிரதர்ன்னு சொல்றாங்க. Welcome brother, welcome welcome. சாப்பிட்டீங்களா நடராஜ் பிரதர்? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பால் பொங்குது, ஸ்டவ் ஆஃப் பண்ணுமா அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா, கிளம்பிட்டேங்கப்பா. ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி சொல்றாங்க. இளங்கோ பிரதர் கண்டிப்பா நீங்களும் வாங்க, ஃபேமிலியோட வாங்க கண்டிப்பா. நீங்க வந்துட்டு சொல்லுங்க, கண்டிப்பா கூப்பிடுறேன் உங்களையும். ஓகேங்களா? வரையில சொல்லுங்க. ஓகே பிரதர்.